Hi friends, this is I D Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ரெண்டு நாளைக்கு முன்னாடி அர்ஜுன் அவர்கள், அதாவது ஆக்ஷன் கிங் அர்ஜுன் அவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கன்னட படம் மார்ட்டின்னு சொல்லிட்டு ஒரு படம், அது வந்து அக்டோபர் பதினொன்றாம் தேதி வேட்டையன் படத்துக்கு அடுத்த நாள் மறுநாள் வந்து அந்த படம் ரிலீஸ் ஆகுது. ஸோ அந்த படத்தோடைய ப்ரொமோஷன் நிகழ்ச்சியில் கலந்துட்டார். அவரும் அந்த படத்தில் வந்து ஒரு அங்கமாக இருக்கிறாரு. ஸோ அவர் அந்த ப்ரொமோஷன் நிகழ்ச்சியில் கலந்துக்கும் போது தமிழ்நாட்டில் வந்து ப்ரொமோஷன் பண்ணுறாங்க அந்த படத்துக்கு. அப்போ அந்த இடத்துல இருந்து கேட்குறாங்க, வேட்டையன் படம் சூப்பர் ஸ்டாரோட படம் வந்து ரிலீஸ் ஆகுது பத்தாம் தேதி, நீங்கள் அடுத்த நாளே வரீங்க, ஸோ இது எப்படி நீங்கள் பார்க்குறீங்க, இந்த கிளாஷ் வந்து நீங்கள் எப்படி பார்க்குறீங்கன்னு போது அப்போ அந்த இடத்துல சொல்கிறார், ரஜினி சாரோட படம் எப்போ வந்தாலும் அதுதான் ஒரு மிகப்பெரிய படமாக இருக்கும். ஸோ ரஜினி சாரோட படங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய படங்கள் தான். அவர் படம் எப்போ வந்தாலும் அதுதான் மிகப்பெரிய படம். நாங்கள் வந்து இதுக்கு முன்னாடி, அதாவது நாங்கள் வந்து ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி வந்து நாங்கள் பிளான் பண்ணிட்டோம், இது வந்து ஆயுத பூஜை லீவுக்கு தான் வரப்போகுதுன்னு நாங்கள் பிளான் பண்ணிட்டோம். மேபி நாங்கள் வந்து ஒரு சிங்கிள் லாங்குவேஜில் ரிலீஸ் பண்ணுற மாதிரி இருந்தாக்கா நாங்கள் மேபி போஸ்ட்போன் பண்ணுறப்போம். ஆனால் நாங்களும் வந்து ஹிந்தி, இங்கே பார்த்தீங்கன்னாக்கா தெலுங்கு, தமிழ்னு சொல்லிட்டு நாங்களும் ஒரு நாலஞ்சு லாங்குவேஜில் இந்த படம் ரிலீஸ் பண்ணுறதுனால முன்னாடியே கமிட்மெண்ட் கொடுத்ததுனால தேட்டருக்கு, அதனால் எங்களால் மாற்றிக்க முடியல. ஆனால் எது எப்படியோ ரஜினி சாரோட படம் அது எப்போதுமே பெரிய படம் தான், அது கூட எங்கள் படத்தை கம்பேர் பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி செல்லம் அவர் வந்து அழகாக பார்த்தீங்கன்னா அந்த ப்ரெஸ் மீட்டுக்கு ஒரு கொட்டு வச்சுட்டார் அப்படின்னு சொல்லணும். ஏன்னா வந்து சண்டே மூட்டி விடுற விதமாக தான் அவங்க வந்து கேள்வி கேட்டிருந்தாங்க. அந்த ப்ரெஸ் மீட் பார்த்துருந்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அடுத்தது ஒரு முக்கியமான விஷயம், எல்லாருமே வந்து என்ன கேட்குறீங்கன்னா, சிங்கிள் நமக்கு எப்போதாங்க சிங்கிள் வரும், ஃபர்ஸ்ட் சிங்கிள் ட்ராக் வரும் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. அனிருத் அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக இன்று இரவு வந்து இந்தியாவுக்கு வந்துடுவார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ வந்துட்டார்னா அநேகமாக இன்னைக்கு ஈவினிங்கே நம்ம வந்து எதிர்பார்க்கலாம், இந்த படத்துக்கான சிங்கிள் ட்ராக்கான அனௌன்ஸ்மெண்ட் எதிர்பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு கன்ஃபார்மாக விநாயகர் சதுர்த்திக்கு வந்துடும். ஸோ வர சாட்டர்டே கன்ஃபார்மாக வந்துடும். எனக்கு தெரிஞ்சு அதுக்கு முன்னாடியே கூட வரத்துக்கு ஒரு நாள் முன்னாடியே, அதாவது வெள்ளிக்கிழமையே கூட வரத்துக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஆறாம் தேதியே ஏழாம் தேதியே கன்ஃபார்மாக நமக்கு வந்து சிங்கிள் ட்ராக் வந்துடும். ஏன்னா படம் வரத்துக்கு இன்னும் ஒரு மாதம் தான் இருக்குது, ஒரு முப்பத்தஞ்சு நாள் தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது எனக்கு தெரிஞ்சு ஆயுத பூஜையிலேருந்து வேற லெவலில் இறங்கி, சாரி விநாயகர் சதுர்த்திலேருந்து வேற லெவலில் இறங்கிடுவாங்க ப்ரொமோஷனில். ஸோ இந்த வீக்கெண்ட் வீக்கெண்ட் கூட இல்லை, வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை அன்றைக்கி நம்ம கண்டிப்பாக ஃபஸ்ட்டு சிங்கிள் ட்ராக் வந்துடும் தான் தோணுது. நீங்கள் எந்த அளவுக்கு மனசுல அதில் பாட்டை எதிர்பார்த்து காத்திருக்கீங்க அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.